ஹலோ ஆல், இன்றைக்கி கனியோட சிஸ்டர் வந்தாங்க இல்லையா, விஜய் வந்த போது ஒரு சரியான சம்பவம் ஒன்று பண்ணாங்க. என்னென்னா, ஸோ ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருக்கிட்டையும் வந்து அவங்கள பற்றி ஒரு ஒப்பீனியன் வந்து ஒரு ஒன் வேர்டில் வந்து சொல்லி முடித்தாங்க. ஆனால் அரோராவுக்கு வந்து ஒரு செம்ம ஸ்பெஷலான ஒரு விஷயம் சொன்னாங்க. அப்படி என்ன சொன்னாங்க அரோராவை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரோரா நீங்கள் வந்து ரொம்ப க்யூட்டு, ஓகே சென்சிபிளாக தான் பேசுகிறீங்க, ஆனால் உங்களுக்கு வாய் மட்டும் இல்லைன்னா தூக்கிட்டு போயிடும் அந்த மாதிரி வந்து அப்படியே விட்டுருவாங்க. ஸோ அதை கிளியராக சொல்ல மாட்டேன்றாங்க. ஆனால் நம்மளுக்கு தெரியுமே அவங்க என்ன சொல்ல வந்தாங்கன்னு சொல்லிட்டு, உனக்கு வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் அந்த மாதிரி தான் வந்து விஜய் சொன்னாங்க. ஆனால் ஒரு ஓகே, இந்த நேஷ்னல் டெலிவிஷனில் நம்ம நாயெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. ஸோ கரெக்டாக தான்ப்பா சொல்லியிருக்கு விஜய், அந்த மாதிரி இருந்தது. ஏன்னா இந்த பொண்ணு வாயை வச்சே வந்து இவ்வளோ நாள் வந்திருக்கு. அதை கேட்டுட்டு அரோரா வந்து ஏதோ பெரிய பட்டம் கிடச்ச மாதிரி ஏய் சூப்பர்னு சொல்லிட்டு அப்படியே சிரிக்கிறாங்க. உன்னை கேவலமாக கழுவி ஊற்றுறாங்கம்மா, உன்னை புகழ்ந்து பேசலை அப்படி தான் வந்து தோணிடுச்சு எனக்கு கேட்கும்போது. ஸோ இந்த மாதிரி விஜய் வந்து ஒரு தரமான சம்பவம் வந்து செஞ்சுட்டு போயிட்டாங்க.